முசிறி அருகே காட்டுப்புத்தூர் பேரூராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் முசிறி அருகே காட்டுப்புத்தூர் தேர்வுநிலை பேரூராட்சிக்கு உட்பட்ட ஒன்று முதல் எட்டு வார்டு வரை பொதுமக்களுக்கு உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு முசிறி தொகுதி எம்எல்ஏ காடுவெட்டி தியாகராஜன் தலைமையேற்று முகாமை துவக்கி வைத்து உரையாற்றினார். பின்னர் முசிறி கோட்டாட்சியர் உதயகுமார், தொட்டியம் தாசில்தார் சேக்கிழார், பேரூராட்சி செயல் அலுவலர் கார்த்திகேயன், காட்டுப்புத்தூர் பேரூர் நகர திமுக செயலாளர் சுப்பிரமணியன் மற்றும் அரசு துறை அலுவலர்கள் பலர் அரசின் திட்டங்கள் குறித்து பொதுமக்கள் மத்தியில் விரிவாக எடுத்துரைத்தனர். இதனைத் தொடர்ந்து இந்த முகாமில் வருவாய்த்துறை, மருத்துவத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புறத்துறை, கூட்டுறவு, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை உள்ளிட்ட அரசு துறை அலுவலர்கள் முகாமில் பங்கேற்று பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றனர். இதில் பயனாளிகளுக்கு பட்டா நகல், மருத்துவ உபகரணம், கர்ப்பிணி பெண்களுக்கு சஞ்சீவி பெட்டகம் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. பின்னர் இந்த முகாமில் பேரூராட்சி தலைவர் சங்கீதா, துணைத் தலைவர் சுதா, மாவட்ட மருத்துவ அணி அமைப்பாளர் சத்யபிரகாஷ், கவுன்சிலர்கள் சந்திரகலா, இளஞ்சியம், மணிவேல், பழனிவேல், ராஜ்குமார், மாலதி, விஜயா, காயத்ரி, வான்மதி மற்றும் மாவட்ட பிரதிநிதி பெரியண்ணன், துணை செயலாளர் கோகிலா, கண்ணதாசன், சிற்பி கண்டர், ஒன்றிய பிரதிநிதி அண்ணா நகர் ராம்குமார், காந்திநகர் ஆசைத்தம்பி, பேரூராட்சி வார்டு கழக செயலாளர், கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி குரல் டிவி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.